இன்னைக்கு அவல் முறுக்கு பண்ணி காமிக்க போறேன் உங்களுக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து அவல் வந்து அரை கப்பு, பொட்டுக்கடலை வந்து 1/4 கப்பு, அரிசி மாவு வந்து 1 கப்பு, பெருங்காயம், காரப்பொடி, ஜீரகம், உப்பு. இதுக்கு தேவையான பொருட்கள். அவலையும் பொட்டுக்கடலையும் நல்லா மிக்சியில வந்து நல்லா பவுடர் ஆக்கிட்டு சல்லடை வச்சு சலிச்சுட்டு அதோட அரிசி மாவு மூணையும் போட்டு இப்போ வந்து நான் காரப்பொடி, உப்பு, ஜீரகம் போட்டு சுடுற எண்ணெய் வந்து 1 ஸ்பூனு, ஒரு கரண்டி, 2 ஸ்பூன் விடலாம்.
ஓ, எண்ணெயை சுட வச்சுட்டு அப்புறம்
எண்ணெயை சூடு பண்ணிட்டு இதோட நம்ம வந்து காரப்பொடி, நம்மளுக்கு தேவையான அளவு காரப்பொடி, அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு காரப்பொடி, ஜீரகம், உப்பு, இது மூணையும் போட்டு கலந்துட்டு தண்ணி ஊற்றி, லேசாக தண்ணி ஊற்றி முறுக்கு மாவு பதத்தில் பிசைஞ்சுக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 தெளித்து நல்லா கெட்டியாக இந்த மாதிரி பிசைஞ்சுன்றணும். முறுக்கு மாவு புளியிற பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும்.
இதில் பெருங்காய பொடி தேவையான அளவு போட்டால் போதும் இல்லையா?
ஆமாம், பெருங்காயப்பொடி, காரப்பொடி, உப்பு, காரம்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையானது நம்ம போட்டுக்கலாம். ஜீரகம் எல்லாமே நான் ஒன்றா விட்டு பிசைஞ்சுட்டேன். இப்போ நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சாச்சு. எப்பவும் போல் நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சிடணும். பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ இதை போட்டு நம்ம புளிய வேண்டியதான். முறுக்கு சொப்பில் போட்டு இந்த மாதிரி முறுக்கு சொப்பில் வச்சுட்டேன் மாவை. இப்போ வந்து எண்ணெயில் அப்படியே புளிஞ்சு.
இது கெட்டியாக இருக்கிற பதத்தில் பிழியணுமா இல்லை ஓரளவுக்கு இந்த பதத்தில்?
ஆமாம், நம்ம பிழியிற அளவுக்கு நம்மளால பிழிய முடியும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வந்து மாவு வந்து பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி புளிஞ்சிட்டு இந்த சத்தம் அடங்கின உடனே, இந்த நுரையெல்லாம் அடங்கின உடனே நம்ம வந்து எடுத்துடலாம். பயிரம் அவல் முறுக்கு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். 10 நிமிஷத்துல நம்ம செஞ்சிடலாம். எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவல் முறுக்கு செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.
Thank you.